Nagore தர்காவில் நடந்தது அதை உங்களுக்கு நான் காட்ட முடியல. ஏன்னா பயங்கரமான மழையாக இருந்தது. நான் இப்போது 5 மணி நேரம்லையும் கொடி பறக்குது, அதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். குப்பாவும் சரி, 5 மணி நேரமும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே முன்னாடி தெரியுறது குப்பா இல்லை, இது வந்து மணிமோடா. குப்பா வந்து அங்கே பின்னாடி லாஸ்ட்டில் இருக்குது. மேலே உயரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுதா? அங்கே இருக்குது தலைமாட்டு மணரா இருக்குல்ல, அந்த துல்பிஹார் வால் தெரியுதுல்ல, 2 கொடியிலையும் அங்கே இருக்கிறது தான் இதுங்கிற இந்த தலைமாட்டு குப்பா. சரியா பார்த்துக்குங்க. நான் நைட்டு உங்களுக்கு நான் காட்டல, பயங்கரமான மழை. நைட்டு 11:30 மணி ஆகிட்டு கொடி ஏற்றுறதுக்கு. அன்டைமில் நம்ம வெளியே வந்து மலையிலேருந்து ஃபோனும் நனைஞ்சிரும், பிடிக்க முடிப்போம். மழை பெய்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு நான் காட்ட முடியல. மற்ற மற்ற சேனலுங்கள்லாம் உங்களுக்கு ஆம்பளைங்க வெளியே போயிருப்பாங்க, அவங்க எடுத்து காட்டியிருப்பாங்க, பார்க்கலாம். நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. போன வருஷம் நான் போட்டிருக்கேன், அதிலே நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் நான் காட்டல, நீங்கள் வருத்தப்படாதீங்க. இதில் நம்ம பார்க்கலாம். நான் நேற்று மகரியோடு உள்ளக்க போய் நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். அதை நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், கொடுத்து உங்களுக்கு எடுத்து நான் போடுறேன். சலாம் சொல்லிக்கோங்க. 5 மணி நேரம் இது நான் டைரெக்டாக அப்படியே உங்களுக்கு லைவில் காட்டுறேன் பாருங்கள். மாடி பக்கமாக இருந்து காட்டுறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்து. பார்த்துக்குங்க. நாங்கள் நேற்று நைட்டு உங்களுக்கு நான் காட்டல, நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். அதனால தான் நான் இப்போ எனக்கு மனசுக்கு அது வருத்தமாக இருந்தது. சரி, வித்தியாசமாக போன வருஷமெல்லாம் நம்ம காட்டியிருக்கிறோம். இப்போ பாமரம் ஏறினப்போ கூட நான் லைவாக உங்களுக்கு காட்டினேன். ஏறும்போது நிறைய ஃபாத்தியா உதறதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். திரும்பி திரும்பி பார்த்ததையே ஏன் பெரிய மணரா ஃபாத்தியா ஏற்றுறதையே ஏன் காட்டுவானே அப்படின்னு. மலை பயங்கரமான மலை. அன்டைம்லலாம் அப்படி வந்து லேடிஸ் வந்து வெளியே நிற்கணும்னு ஒரு இது கிடையாது. அதனால தான் எங்கே இருந்தாலும் சேஃபாக இருக்கணும். இந்த பெரிய மணரால ஏறி பறக்கிற அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா லைட்லாம் நைட்டில் எரியும், பகலில் வந்து லைட் ஆஃப் பண்ணியிருக்கு. நைட்டில் நான் மறுபடியும் எடுத்து இன்னொரு தடவை உங்களுக்கு நான் போடுவேன். நைட்டில் ஆனால் நீங்கள் மேலேருந்து எடுத்து போட முடியாது. இது நம்ம குடி இருக்கிற வீட்டு மாடி பக்கத்துலேருந்து நான் எடுக்கிறேன். ஒரு நாள் இதில் நான் எடுத்ததில்லை. 5 மணி நேரம் உங்களுக்கு கொடியோடு தெரியணுங்கிறதுக்காக வேண்டி தான் இதை நான் வந்து உங்களுக்கு நான் எடுத்து போட்டுட்ருக்கிறேன். 5 மணி நேரம் தெரியுதா? அங்கே பக்கத்துலேயே 2 மணி நேரம் ஒன்று மேலே ஒன்று தெரியுது. அந்த பக்கம் 2 மணி நேரம் தெரியுது. இங்கே தெரியுறது மணிமோடா. மணிமோடாங்கிறது நான் மறுபடியும் நான் இப்போ சுற்றி எடுத்துகிட்டு வரல. எடுத்துருந்தா உங்களுக்கு அந்த இதை எடுத்து காட்டலாம். உங்களுக்கு தர்கா குப்பாவும் தெரியும். தர்கா குப்பாவோட அந்த தலைப்பு விளக்கு மட்டும்தான் அங்கே உங்களுக்கு தெரியுது. நான் நைட்டில் எடுக்கிறப்ப உங்களுக்கு நான் காட்டுறேன். முடிஞ்சால் நைட்டில் நான் மழை இல்லாவிட்டால் நான் நைட்டில் கூட இங்கே வந்து நான் ஒரு நாளைக்கு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் 14 நாள் இருக்குல்ல கொடி பக்கத்தில் பிறகு இந்த கொடி இருக்கிறதுக்கு. அதில் நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு இங்கே லைட் எரியும் போது கொண்டு வந்து காட்டுறேன். ஈமா இஸ்லாம் தான் பெருசு. நான் வந்து அந்த ஊருக்கு வந்த புதுசில் ஊர்வலத்துக்கெலாம் நான் போய்க்கவே மாட்டேன். கொடி ஊர்வலத்துக்கெலாம் நான் போக மாட்டேன். எனக்கு அப்படி பழக்கம். அந்த கூட்டங்கள் வந்து ஒழுங்காக இருந்தால், அதபாக இருந்தால் பிடிக்கும், இல்லாட்டி எனக்கு பிடிக்காது. ஏன்னா கொடி ஊர்வலம் வரும்போது ஒரு அதப்பு இருக்கணும் அதில். ஆனால் என்னென்னா, ஒரு விசில் அடிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு கும்மால் அடிச்சுக்கிட்டுலாம் வருவாங்க. அது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ மரியாதையாக இருக்காது. ஏதோ ஒரு சினிமா கொட்டாயில் வந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குமே தவிர நம்ம ஒரு ஆன்மீக தலத்தினுடைய ஒரு இதாக தெரியாது. அதனால நான் எப்பயுமே போய்க்க மாட்டேன். முன்னெல்லாம் வந்து இந்த ஊருக்கு நான் வந்த புதுசுலெல்லாம் கொடி ஊர்வலத்தையெல்லாம் ஒரு மரியாதையாக போய் நின்று பார்ப்பேன். ஆனால் நேற்று கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டு வாசலெல்லாம் நிறைய பேர் புள்ளைக்குட்டியோடு உட்காந்துருந்தாங்க. மழை பயங்கரமாக பெய்யுதுன்னா வெளியூர்காரங்க உள்ளூர்காரர்களாக இருந்தாலும் வீட்டை விட்டுட்டு இந்த தெருவில் தான், நம்ம தெரு வழியாக தான் போவோம், நம்ம குடியிருக்க தெரு வழியாக தான் போவோம். நான் பிடிச்சி காட்டியிருக்கலாம் உங்களுக்கு. மழையில் நான் வெளியே வரேன்னா நிறைய வெளியூர்காரங்க வந்து வாசலில் மழையிலலாம் உட்காந்துருந்தாங்க. எல்லாம் அவரோட ஈமானுக்கு பலம் கொடுக்கட்டும், அவளுக்கு துவா கபூல் ஆகட்டும். நான் வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன் நேற்று. கரண்ட் வேறு ஆஃபு. அதை வந்து என்னென்னா எனக்கு சொன்னாங்க, அப்போ ஒரு அம்மா சொன்னாங்க, நம்ம ஓதி கொடுக்குற வீட்டில் கொடி ஊர்வலத்துக்கு போனால் அன்னைக்கு லீவ் போடாமல் நான் அங்கே போய் ஓதி கொடுத்தேன் என்ன செஞ்சேன். அப்போ அவங்க ஏன் கொடி பார்க்க போகலையா நீங்கன்னு கேட்டாங்க. அப்போது நான் இல்லை, எனக்கு அதை பிடிக்கல, அந்த பசங்கள்லாம் ஆடிக்கிட்டு வராங்கல்வ, கூத்தடிச்சிட்டு வராங்க, எனக்கு அந்த மாதிரி கல்யாண ஃபங்க்ஷனில் கூட பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் டான்ஸ் ஆடணும்னா எனக்கு பிடிக்காது. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஆன்மீக தலத்தில் ஒரு ஞானிகளுடைய வாசலில் வரும்போது அது மாதிரி ஆட்டம் ஆடிக்கிட்டு வரதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஏதோ பைத்து படிச்சுட்டு வருவாங்க, அல்லாஹ் புகழ்ந்து வருவாங்க, செலவாத்து சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் வந்தால் பரவாயில்ல. சும்மா சம்மந்தமே இல்லாத ஈமா இஸ்லாம் ஒன்றும் இல்லாத சும்மா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வந்தால் எல்லாருமே வரலாம். ஆனால் அது ஒரு சங்கையாக வரணும் இல்லையா? அதில் வந்துக்கிட்டு என்னமோ கூத்தடிச்சிடுற மாதிரி ரொம்ப ரொம்ப கொட்டு கொட்டிட்டு வருவானுங்க. அதுவும் இந்த முஸ்லீம் பசங்க அந்த அந்த ஒரு தைக்கா தெருவா தைக்க லாஸ்ட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தா என்னமோ பாய்ஸ்ன்னு பேரை போட்டுக்கிட்டு நான் அப்படி வருவாங்க. மோசமாக இருக்கும் பார்க்கும்போது, ஆடும்போதும் இஸ்லாமே தலை குனிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால எனக்கு பிடிக்காது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நம்ம பார்க்குற பார்வையில் இருக்குது. அந்த ஊர்வலம்னு வரும்போது அந்த ஊர்வலத்தில் முன்ன வர்றது சூஃபிகளும் ஞானிகளும் வருவாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அவளியாக்கள் வருவாங்க. முக்கியமாக பாசா நாயகத்துடைய அந்த அடக்கக்கூடிய அந்த நாளை நினைவுபடுத்துறது தான் இந்த உருசுங்கிறதெல்லாம். எந்த அவளியாவாக இருந்தாலும் அந்த அவளியாவுடைய மறைவினால நினைவுபடுத்துறது தான். அப்போ அந்த ஜனாசாவுக்கு எப்படி கூட்டம் வருமோ, எத்தனை அவளியாக்கள் ஞானிகள் வருவாங்களோ அது போல் வரக்கூடியது தான் அந்த இதில் பாசா நாயகத்தோட ருஹானியத்தும் முன்னின்று வரும். எப்படி ஒரு மையத்து போகும்போது மையத்துக்கு நடுவில் ஒரு ஜனாசா மையத்துக்கு போகும்போது அதனுடைய ரூஹானியத்து அதில் தானே இருக்கும். அது போல் அந்த ஊர்வலத்தில் பாசா நாயகத்துடைய இதுவும் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும், அவங்க இந்த ஊருக்குள்ளே வர்றப்போ எப்படி வந்தாங்களோ அது மாதிரி அந்த கொடி ஊர்வலத்தை போய் நம்ம மரியாதையாக நின்று சங்கம் செஞ்சு சலாம் சொல்லிட்டு வரணும். அதுதான் நம்மளுக்கு கடமை.
அவங்க உயிரோடு இருக்கிறப்ப நம்ம அவங்களுக்கு கொடுத்த கடமை தான் நம்ம இப்போ செய்யணும். அதனால நீங்கள் அப்படி மற்றவங்க ஆடுறது பாடுறதெல்லாம் நீங்கள் பார்க்காம நீங்கள் ஒரு அமைதியாக நீங்கள் நின்று பாஷா நாயகத்தை மனசில் நினச்சிக்கிட்டு பாருங்கள். உங்களுக்கு அது நல்லா தெரியும். மற்றதெல்லாம் நீங்கள் விடுவோம், ஒரு மரியாதைக்கு போய் நீங்கள் நில்லுங்கன்னு சொன்னாங்க. அப்போ இருந்து ஒவ்வொரு வருஷமும் நான் போய் மரியாதைக்கு பாஷா நாயகத்தர் வாசல் இருப்பேன். இல்லாவிட்டால் எனக்கு கூட்டம் பிடிக்காதுன்னு போய் தலைமாட்டில் உட்காந்துருவேன். நிஜமாட்ட தலைமாடை நான் அடிக்கடி ஒரு படி காட்டுவேன் பார்த்தீங்களா, அது கிட்டக்க நெருங்க ரவுலாக்கு நெருக்கமான வாசல். அந்த வாசலில் போய் உட்காந்துட்டு நான் செலவாத்து திக்கிற ஏதாவது செஞ்சிட்ருப்பேன். இப்போ என்னோடய இபாதத்துகள் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. கொஞ்சம் மனசு கலக்கம் வருத்தம் அப்படிங்கிறப்போ அதான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப ரொம்ப போய் பார்த்துட்டே இருந்தேன். எப்படியாச்சும் அது நம்ம வந்து கொடியேறதை ஷூட் பண்ணிடணும், நம்ம லைவ் போடணும்னு முயற்சி பண்ணினேன். ஆனால் எனக்கு கடைசி வரைக்கும் எனக்கு போட முடியாத மாதிரி ஆகிட்டு. இப்போ கூட பாருங்களேன் எவ்வளோ கருக்கலாக இருக்குது தெரியுதா, எவ்வளோ பயங்கரமான கருக்கலாக இருக்குன்ட்டு. எந்த நிமிஷம் மழை பெய்யும் தெரியும், எந்த நிமிஷம் நான் லைவ் முடிப்பேன் தெரியும். தூறல் போட்டுட்டா நான் வந்து லைவ் விட்டு போயிடுவேன். அதான் நீ தெரிஞ்சுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். யாரும் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க யாருன்னு தெரியல, மெசேஜ் டெலீட் ஆகிட்டு. நல்ல கமெண்ட்ஸாக போட்டிங்கன்னா மட்டும்தான் இது ஏற்றுக்கும். தவறான கமெண்ட்ஸ்லாம் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடும். சரியா? நல்ல மெசேஜ் மட்டும் போடுங்க. நம்ம போட்டது மன நிம்மதிக்கான சேனல். நம்மளுடையது அறிவு மன நிம்மதி அன்றாட வாழ்வில் பெறுவது எப்படி அப்படிங்கிறது. நிம்மதி வேணுங்கிறதுக்காக மழையிலையும் வெயிலையும் ஊடு வாசல் புள்ள குட்டி நஞ்சா குஞ்சாலும் எடுத்து கூட்டிக்கிட்டீங்க மழையில் வந்து நிற்கணும்னு கிடையாது. நம்ம இருக்கிற இந்த இடத்துல இருந்தே நம்ம துவா பண்ணாலும் ஏற்றுக்குவாங்க. ஆசாநாயகம் எந்த நாளுமே இருக்கத்தான் செய்கிறாங்க. ஏன்னா உலகம் ஏறு வரைக்கும் நம்மளுக்கு ஒளியாக்களோட பார்வை இருக்கும். அதனால் நம்ம காலையில் கூட வந்து இந்த மாதிரி பார்த்து நம்ம சொல்லிக்கலாம். நான் நைட்டு பஹரியோடு போய் நான் போய் சலாம் சொல்லிட்டு வந்தேன் பாசாநாயகத்துக்கு. அப்போ நான் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன், அதை நான் மறுபடியும் எடிட் பண்ணி போடுறேன்னு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இதனால தான் நான் உங்களுக்கு லைவ் போட முடியல. கொடி ஏற்றுனதை நான் உங்களுக்கு போட முடியாது போனதுக்கு காரணம். நீங்களும் அதே போல் பாசாநாயகத்துக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் கொடி ஊர்வலத்தை வந்த மாதிரி நினச்சிக்கிட்டு துவா பண்ணிக்கோங்க. நீங்கள்லாம் வெளிநாட்டில் இருப்பீங்கன்னு தெரியும், உள்ளூரில் இருந்தாலும் வர முடியாத வயசானவங்களாம் இருப்பீங்கன்னு தெரியும். அதனால் அவங்களுக்காண்டி தான் சொல்கிறேன். எங்கே இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் தான் நம்மளுடைய ரப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கிடையாது, அவங்க நபி தான். நபிகளே சிறந்த நபி. அதை நம்ம புரிஞ்சிக்கணும். இஸ்லாம் ஈமான் தெளிவாக இருக்கணும். அவுலியாக்கள்ங்கிறது இறைநேசர்கள், அவங்க இறைவனோட அருளை பெற்றவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தூறல் போட ஆரம்பிக்குது, அதனால் நான் லைவ் முடிச்சுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய மற்ற வீடியோக்களையும் பாருங்கள், முழுசாக பாருங்கள். நாளைக்கு நம்ம மறுபடியும் பார்ப்போம். தூறல் கிளம்பிடுச்சு, சரியா? மழை தூறல் போடுது, பார்த்துங்க. சலாம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.